ஒரு நாள் ஒரு அழகான காட்டுல பலத்த இடியோட ரொம்ப கனமழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுல இருந்த எல்லா பறவைகளும் தங்களோட வீட்டுல இருந்தபடியே மழையை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மீனுங்கிற சின்ன குருவியும் அந்த மழையை ரசிச்சபடியே தன்னோட வீட்டுல பாதுகாப்பா இருந்துச்சு. அந்த நேரத்துல மீனுக்குருவியோட கணவர் மழையில நனைஞ்சபடியே ரொம்ப வேகமா தன்னோட வீட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு.
மீனு, மீனு, ரொம்ப ஆபத்து. நீ இப்பவே நம்ம வீட்ல இருந்து வெளியே கிளம்பு.
கமல், என்ன சொல்றீங்க? எதுக்காக நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும்? வெளியே பாருங்க, ரொம்ப மழை பெய்யுது
நாம இங்கே இருந்தோம்னா அந்த தண்ணீர்ல மூழ்கி இறந்து போயிடுவோம். நம்மளோட முட்டையை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் கிளம்பு.
அப்படின்னு ரெண்டு பறவைகளும் பேசிக்கிட்டு இருந்த நேரம் ஆற்று தண்ணீர் காட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சது. ரொம்ப வேகமா தண்ணீரோட மட்டம் உயர்ந்துகிட்டே இருந்துச்சு. இதனாலேயே காட்டுல இருந்த பறவைகள் எல்லாம் தங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப வேகமா வேற காட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. மீனுக்குருவியும் கோமல் குருவியும் அவசர அவசரமா தங்களோட முட்டையை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமா தங்களோட வீட்டுல இருந்து வெளியே பறந்து போனாங்க. ஆனா மீனுக்குருவியோட முட்டையோ தவறுதலா தண்ணீருக்குள்ள விழுந்துடுச்சு. மீனுக்குருவி எவ்வளவு முயற்சி செய்தும் தன்னோட முட்டையை காப்பாத்த முடியல. ஐயோ, என்னோட முட்டை, முட்டை, கோமல், நம்மளோட முட்டை எங்க? எங்க போச்சு? தயவு செஞ்சு என்னோட முட்டையை எடுத்துட்டாங்க
மீனு, இந்த தண்ணீர்ல நம்மளோட முட்டையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேல இங்க இருந்தா நம்மளோட உயிருக்கு ஆபத்து. இங்க இருந்து போயிடலாம்.
அப்படின்னு சொன்ன கோமல் குருவி மீனுக்குருவியை கூட்டிக்கிட்டு ரொம்ப வேகமா பக்கத்து காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சது. அப்படியே மறுநாள் காலையில வந்துச்சு. காட்டுல ஒரு வழியா மழை நின்னு அமைதியான சூழல் நிலவுச்சு. மீனுக்குருவியோட முட்டையோ ஒரு மரக்கிளையில மாட்டி ஆற்று நீர்ல மிதந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இத அந்த பக்கமா வந்த மிட்டுங்கிற ஒரு கிளி பார்த்துச்சு. மிட்டு கிளியோ ரொம்ப வேகமா அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு. வீட்டுக்கு வந்த மிட்டு கிளியோ அந்த முட்டைய தன்னோட கணவர் போட்டோ முன்னாடி வச்சு இப்படி சொல்லுச்சு, கடவுளா எனக்கு ஒரு சொந்தத்தை கொடுத்திருக்காரு. இது எந்த பறவையோட முட்டைன்னு எனக்கு தெரியாது. ஆனா இனிமே இந்த முட்டைக்கு நான் தான் அம்மா. இந்த முட்டையில இருந்து எந்த பறவை வெளிவந்தாலும் சரி, அதை என்னோட பொண்ணா நினைச்சு நான் இனிமே வளர்க்க போறேன் அப்படின்னு சொன்ன மிட்டு கிளி ரொம்ப சந்தோஷமா அந்த முட்டை மேல ஏறி உட்கார்ந்து அதை அடை காக்க ஆரம்பிச்சது. இப்படியே ரெண்டு நாட்கள் கடந்து போச்சு. அந்த முட்டை உடைஞ்சு அதுல இருந்து ஒரு அழகான குருவி வெளிவந்துச்சு. இத பார்த்த மிட்டு கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, இது ஒரு குருவியோட முட்டை, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இவ இனிமே என்னோட குழந்தை. என் குழந்தை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா. இனிமே நான் இவள சாரான்னு தான் கூப்பிட போறேன். அதே சமயத்துல மீனு மீனுக்குருவியோ தன்னோட காட்டுக்கு திரும்பி வந்துச்சு.
மீனு, நீ எப்பவுமே நம்மளோட குழந்தைய நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. கடவுள் நிச்சயமா ஒரு நாள் நம்மளோட குழந்தைய நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு.
இந்த நேரம் நம்ம குழந்தை முட்டையில இருந்து வெளி வந்திருப்பா. அவ இப்ப எப்படி இருக்காளோ, என்ன செய்றாளோ அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி தன்னோட குழந்தைய நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு. இப்படியே ரெண்டு வருடங்கள் கடந்து போயிடுச்சு. ஆனா மீனுக்குருவியோ தினம் தினம் தன் குழந்தைய நினைச்சு அழுதுகிட்டே இருக்கும். அன்னைக்கு சாராவோட பிறந்த நாள். மிட்டு கிளி தான் பொண்ணோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக நிறைய பழங்களை வீட்டுல வாங்கி வச்சது. என் அன்பு மகளே சாரா, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், உனக்காக அம்மா ஒரு பரிசு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன மிட்டு கிளி ஒரு சின்ன பந்த சாரா கிட்ட கொடுத்துச்சு. குழந்தை சாராவும் ரொம்ப சந்தோஷமா அந்த பந்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த பக்கமா ராணிக்காகத்தோட மகன் ராஜு பறந்து போய்கிட்டு இருந்தான். சாரா கிட்ட இருந்த பந்து ராஜுவோட மனச ரொம்ப கவர்ந்துச்சு. அந்த பந்து மேல ஆசைப்பட்டு ராஜு அந்த பந்தை எடுத்துக்கிட்டு வேகமா பறக்க ஆரம்பிச்சான். இத பார்த்த சாராவோ ராஜுவ பின்தொடர்ந்தே வேகமா பறந்து போனா. சாராவும் ராஜுவும் அந்த பந்துக்காக ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்க. ராஜு, இது என்னோட பந்து, என் அம்மா எனக்கு பிறந்த நாள் பரிசா கொடுத்தது, அது என்கிட்ட இருந்து எடுத்து பாக்குறியா?
சாரா, நீ என்னையே அடிச்சிட்டல, அம்மா கிட்ட சொல்லி உன்னை என்ன செய்யறேன்னு பாரு.
சொல்லிக்கோ, நானும் சொல்லுவேன், நீ என்கிட்ட இருந்து என்னோட பந்தை திருடுனேன்னு. ராஜுவோ அழுதுகிட்டே தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. வீட்டுக்கு வந்த தான் பையனோட முகம் வாடி இருக்கிறத ராணிக்காக பார்த்துச்சு. செல்ல மகனே ராஜு, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் உன் முகம் வாடி போயிருக்கு?
அம்மா, அந்த சாரா குருவி என்ன ரொம்ப பலமா அடிச்சிட்டாம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குது.
அந்த அநாத குருவிக்கு இவ்ளோ தைரியமா? ஏன் பையனே அடிக்கிற அளவு வந்துடுச்சா?
இல்லம்மா, சாரா அனாதை இல்ல, அவளுக்கு அம்மா இருக்காங்க. அவங்க அம்மா தான் அவளுக்கு பிறந்த நாளா ஒரு பரிசு கொடுத்திருக்காங்க.
இல்ல ராஜு, அது அவளோட உண்மையான அம்மா இல்ல. சாராவ மிட்டு கிளி ஆற்றங்கரையில இருந்து தான் எடுத்துட்டு வந்துச்சு
அப்படியா அம்மா? இந்த விஷயம் இத்தனை நாளா எனக்கு தெரியாம போச்சே. இத அந்த குருவி கிட்ட சொன்னா அது கண்டிப்பா அழும்
அப்படின்னு சொன்ன ராஜு மறுபடியும் சாராவை நோக்கி பறந்து போச்சு.
ஏ சாரா, நீ ஒரு அனாதை, நான் இனிமே உன் கூட பேச மாட்டேன். உன்னை உங்க அம்மா ஆற்றங்கரையில இருந்து தான் எடுத்தாங்களாம். இத நான் காட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன்.
நீ என்ன சொன்னாலும் என்கிட்ட இருக்கிற பந்தை நான் உனக்கு தர மாட்டேன்
எனக்கு ஒன்னும் உன்னோட பந்து தேவையில்லை.
அப்படின்னு சொல்லி ராஜு வேகமா அங்கிருந்து பறந்து போச்சு. வீட்டுக்கு திரும்பி வந்த சாராவோ ராஜுக்காக சொன்னதை நினைச்சு ரொம்ப சோகமா இருந்தா. பிறந்த நாள் அதுவுமா என் செல்ல சாரா குட்டி ஏன் சோகமா இருக்கா? என்னாச்சு சாரா? அம்மா, நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க உண்மையை சொல்லணும். நீங்க என்ன ஆற்றங்கரையில இருந்து தான் எடுத்தீங்களா? நீங்க என்னோட நிஜமான அம்மா இல்லையா? என்ன சாரா, உனக்கிட்ட இந்த விஷயத்தை யாரு சொன்னா அப்படின்னு அம்மா, நீங்க என்ன ஆற்றங்கரையில இருந்து தான் எடுத்தீங்களா? நீங்க என்னோட உண்மையான அம்மா இல்லையா? சாரா, என்ன மன்னிச்சிடுமா. நீ என் வயித்துல பிறக்கலைனாலும் நான் உன்னை என்னோட குழந்தையா தான் இவ்ளோ நாள் வளர்த்துட்டு வரேன். தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதம்மா. இல்ல, நீங்க இவ்ளோ நாளா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. நீங்க என்னோட உண்மையான அம்மாவே கிடையாது. நான் போறேன், என்னோட உண்மையான அம்மாவை தேடி போறேன் அப்படின்னு சொன்ன சாரா ரொம்ப வேகமா ராணி காகத்தோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு. மிட்டு கிளியோ சாராவை நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட அழுதுச்சு. ராணி ஆண்டி, என்னோட உண்மையான அம்மா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தயவு செஞ்சு சொல்லுங்க. சாரா, உன்னோட உண்மையான அம்மா பக்கத்து காட்டுல இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு சமயம் பக்கத்து காட்டுல வெள்ளம் வந்தப்போ தான் நீ ஆத்துல மிதந்து இந்த காட்டுக்கு வந்த. இத கேட்ட சாராவும் ரொம்ப வேகமா பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போனா. அப்படியே காட்டுல ராத்திரி நேரம் வந்துடுச்சு. குழந்தை சாராக்கு அந்த காடு ரொம்ப புதுசா இருந்ததுனால எங்க போறதுன்னே தெரியாம ஒரு மரத்து மேல உட்கார்ந்திருந்தா. அந்த சமயத்துல கோமல் குருவியோ வேலி முடிச்சு தன்னோட வீட்டுக்கு பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு.
குழந்தை, யாரும்மா நீ? இந்த ராத்திரியில இங்க தனியா இருக்க?
நான் என்னோட அம்மாவை தேடி வந்திருக்கேன்.
என்ன, அம்மாவை தேடி வந்திருக்கியா? சரி, உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லு. அவங்க கிட்ட நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்.
இல்ல, எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு சமயம் இந்த காட்டுல வெள்ளம் வந்த நேரம் நான் பக்கத்து காட்டுல அடிச்சிட்டு போயிட்டேன். இப்பதான் எனக்கு விஷயம் தெரிஞ்சு என் அம்மாவை தேடி வந்திருக்கேன்
அப்படின்னா அப்படின்னா நீதான் என்னோட குழந்தை
அப்படின்னு சொன்ன கோமல் குருவி சாராவை மீனு கிட்ட கூட்டிட்டு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. இத கேட்ட மீனு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட பொண்ண அணைச்சுக்கிட்டா. சாரா, நீ மறுபடியும் கிடைப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. அந்த கடவுளுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அம்மா, இவ்வளவு நாள் நீ எங்கம்மா இருந்த? உன்னை யார் பாத்துக்கிட்டா அப்படின்னு மீனு குருவி கேட்டதுமே சாரா மிட்டு கிளிய பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. இத கேட்ட மீனு குருவி சாரா கிட்ட இப்படி சொல்லுச்சு. சாரா, நீ உன் அம்மாவை தனியா விட்டுட்டு வந்தது ரொம்ப தப்புமா. உன் மேல எல்லா உரிமையும் உன் அம்மாக்கு தான் இருக்கு. நீ அவங்க கிட்ட தான் இருக்கணும். என்னம்மா சொல்றீங்க? அவங்க தான் என்னோட உண்மையான அம்மா இல்லையே. நான் இனிமே உங்க கிட்ட தான் இருப்பேன்.
ஆமா மீனு, நம்ம பொண்ணு சொல்றதும் சரிதான். இவன் நம்மளோட குழந்தை. நாம எதுக்காக இவள அவங்க கிட்ட ஒப்படைக்கணும்?
கோமல், இவ பிறந்ததுல இருந்து அவங்க தான் இவள பாசம் காட்டி வளர்த்திருக்காங்க. இப்ப நம்ம சாரா அவங்கள விட்டு வந்தது ரொம்ப தப்பு. வாங்க, இப்பவே அந்த மிட்டுக்கிளியோட வீட்டுக்கு போலாம். அதே சமயத்துல மிட்டுக்கிளியோ தான் வீட்ல படுத்தபடியே குழந்தை சாராவை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க அம்மா, நான் உங்ககிட்டே திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சாராவோட குரலை கேட்ட மிட்டுக்கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. கிளியே, நாங்க தான் இவளோட உண்மையான அம்மா அப்பா. நீங்க இவ்ளோ நாளா எங்களோட இடத்துல இருந்து என் பொண்ணை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டீங்க. அதனால இவ உங்களுக்கு தான் குருவி, உங்களோட பெருந்தன்மையை நினைச்சு நான் ஆச்சரியப்படுறேன். இந்த உலகத்துல யாருமே இப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க சாரா கூட இருந்தாதான் அவ ரொம்ப சந்தோஷமா இருப்பா. அதனால நீங்க ரெண்டு பேரும் எங்க கூடயே இந்த வீட்ல இருங்க அப்படின்னு மிட்டுக்கிளி சொன்னதுமே எல்லாரும் மிட்டுக்கிளியோட வீட்லயே அன்னையில இருந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. குழந்தை சாராவும் தான் ரெண்டு அம்மா கூடயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. பசங்களா, இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னா, வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு புது உறவுகள் கிடைச்சாலும் கஷ்டமான நேரத்துல
நம்ம கூடவே இருந்தவங்கள மட்டும் மறக்கவே கூடாது.